இன்றைய தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் ஆதரவில் களமிறங்க தயாராகும் சம்பிக்க ரணவக்க. லண்டனில் 8 வயது சிறுமிக்கு நேர்ந்த துயரம், 30 ஆண்டுகளுக்கு பின்னர் கிடைத்த நீதி. ஒரே ஓடு பாதையில் பயணித்த 2 விமானங்களினால் பதற்றம். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மூன்றாவது முறையாக பிரதமரான மோடி. செங்கடலில் பற்றி எரியும் 2 கப்பல்கள். ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் சம்பிக்க ரணவக்க ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட விரும்புவதாகவும் அதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவிடம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நடப்பு ஜனாதிபதி ranil wickremesinghe வேட்பாளராக இருப்பார் என்பதை நாட்டின் அரசியல் தரப்பின் சில பிரிவினர் இதுவரை நம்பவில்லை என கூறப்படுகின்றது. குறித்த பிரிவில் முன்னாள் அமைச்சரவை அமைச்சரும் தற்போது புதிதாக உருவாக்கப்பட்ட ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்கவும் உள்ளடங்கியுள்ளார். இந்த நிலையில் சம்பிக்க ரணவக்க தான் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட விரும்புவதாக மஹிந்த ராஜபக்சவுடன் தொடர்பு கொண்ட போது அவர் சமல் ராஜபக்சவை சந்திக்குமாறு கூறியுள்ளார். இதன்படி இடம்பெற்ற சந்திப்பின் போது ரணில் விக்ரமசிங்கவின் முடிவை தாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக சமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து பசில் ராஜபக்ச மற்றும் சம்பிக்க ரணவக்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பில் ஏற்கனவே ஜனாதிபதியாக பதவியில் இருந்த ஒருவரே தற்போதைய பிரச்சினையினை தீர்க்கக்கூடியவராக இருப்பார் என்றும், எனவே அவ்வாறான ஒருவரையே தமது கட்சி ஜனாதிபதி வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளும் என்றும் பசில் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சம்பிக்க ரணவக்க தமது முயற்சியை தொடர்ந்தும் மேற்கொண்டுள்ளார். இதற்கிடையில் தேர்தல் ஒன்றுக்கான ஆயத்தங்களை ரணில் மேற்கொள்கின்ற போதும் இன்னும் வேட்பாளராக வருவதற்கான அறிவிப்பை வெளியிடவில்லை. பெரும்பாலும் பசில் ராஜபக்சவுக்கு ஏற்கனவே வழங்கிய உறுதிமொழியின்படி எதிர்வரும் 15ஆம் திகதியளவில் அவர் தமது வேட்பாளர் நிலைப்பாட்டை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு லண்டனில் 8 வயது சிறுமியை தகாத முறைக்கு இரையாக்கிய நபருக்கு சுமார் 30 ஆண்டுகளுக்கு பின்னர் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிழக்கு லண்டனில் பேலன்ஸ் தெருவை சேர்ந்த 51 வயது முகமது தாலுக்தார் என்பவருக்கே ஸ்னார்ஸ்புரூக் கிரவுன் நீதிமன்றம் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. 1990களில் கிழக்கு லண்டனில் உள்ள டவர் ஹேம்லெட்ஸில் குறித்த நபர் அப்போது 8 வயதேயான சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளார். இருப்பினும் 2020 தான் இந்த விவகாரம் வெளிச்சம் கண்டுள்ள நிலையில் இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் சாட்சிகளின் மொழி மற்றும் DNA ஆதாரங்கள் இல்லாமல் அதிகாரிகள் திணறியுள்ளனர். இருப்பினும் நம்பிக்கையினை கைவிடாத அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட நபரின் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் மருத்துவ ஆதாரங்களையும் சேகரித்து அப்போது என்ன நடந்தது என்பதை உறுதி செய்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட பெண் தாம் மேற்கொண்ட உளவியல் ஆலோசனை அமர்வுகளின் குறிப்புகளை பகிர்ந்து கொள்ளவும் அனுமதி அளித்துள்ளார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட தாலுக்தார் தீவிர விசாரணையின் முடிவில் ஸ்னார்ஸ்ப்ரூக் கிரவுண்ட் நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் அவர் குற்றவாளி என்பதை உறுதி செய்ததுடன் இந்த வழக்கு விசாரணையை முன்னெடுத்த அதிகாரி பால் ஹாவ்தோன் இந்த விசாரணை முழுவதும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் துணிச்சலை பாராட்ட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இது மட்டுமன்றி இது போன்ற அருவருப்பான செயல்களுக்கு எதிராக பேசுவதற்கு பயப்படக்கூடிய மற்றவர்களுக்கும் இந்த வழக்கு உத்வேகமாக இருக்கும் என்று நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். அத்தோடு பாதிக்கப்பட்டவரின் சார்பாக நீதியை பெறுவதில் அதிகாரிகள் உண்மையான உறுதியை வெளிப்படுத்தியதுடன் அவர்களின் அர்ப்பணிப்புக்கு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கில் தாலுக்தார் 3 பலாத்கார குற்றச்சாட்டு மற்றும் 4 வன்கொடுமை குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவருக்கு மே மாதம் 31ஆம் திகதி ஸ்னார்ஸ்ப்ரூக் கிரவுண்ட் நீதிமன்றம் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தில் 2 விமானங்கள் ஓடுபாதையில் ஆபத்தான வகையில் பயணித்தமையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு விமானம் மற்றொரு விமானம் புறப்பட்ட அதே ஓடுபாதையில் தரையிறங்கிய காணொளியும் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இச்சம்பவம் மும்பை விமான நிலையத்தில் ஓடுபாதை 27இல் சனிக்கிழமை அதிகாலையில் இந்தோரின் தேவி அகல்யாபாய் ஹோல்கர் விமான நிலையத்தில் இருந்து வந்த இண்டிகோ விமானம் 6E 5053 ஓடுபாதையில் தரையிறங்கியுள்ளது. அதே நேரத்தில் ஏர் இந்தியா விமானம் AI 657 Thiruvananthapuram சர்வதேசத்திற்கு புறப்படும் பணியில் இருந்த நிலையில் விமானங்கள் தரையிறங்கும் மற்றும் புறப்படுவதற்கான நேரத்தில் குழப்பமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த DGCA உத்தரவிட்டுள்ளதாக இண்டிகோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூன்றாவது முறையாகவும் இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றுக் கொண்டார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். வழமையினை விட இம்முறை அதிகமாக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 10 ஆண்டுகளாக தனி பெரும்பான்மையுடன் இந்தியாவை ஆண்டு வந்த பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. 543 தொகுதிகளில் 240 இடங்களையே அந்த கட்சி பெற்றது. அதே நேரம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றி பெரும்பான்மை பெற்றது. அத்துடன் புதிய அரசு அமைப்பதற்கான ஏற்பாடுகளையும் அந்த கூட்டணி தொடங்கியது. பிரதமர் மோடியே மீண்டும் பிரதமராக பதவியேற்க இந்த கூட்டணி கட்சிகள் ஆதரவு தெரிவித்தன. அத்துடன் கூட்டணியின் தலைவராக பிரதமர் மோடியை அந்த கட்சிகள் தேர்வு செய்தன. இதனைத் தொடர்ந்து பாஜக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக மோடி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் பாஜக தேசிய தலைவர் JP Nadda தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதிநிதிகள் குழுவினர் ஜனாதிபதி மாளிகைக்கு சென்று ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து மோடியை பிரதமராக தேர்வு செய்ததற்கான கடிதத்தை வழங்கினர். மேலும் பிரதமர் மோடியை ஆதரிக்கும் எம்பிக்களின் கையெழுத்து போட்ட கடிதங்களையும் ஜனாதிபதியிடம் அவர்கள் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி மாலையில் ஜனாதிபதி மாளிகைக்கு சென்று முர்முவை சந்தித்தார். அத்துடன் ஆட்சி அமைப்பதற்கான உரிமையும் கோரினார். இதை ஏற்று பிரதமர் மோடியை ஆட்சி அமைக்குமாறு ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி மாளிகையில் கோலாகலமாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாட்டின் புதிய பிரதமராக நரேந்திர மோடி மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்ற அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். அவரை தொடர்ந்து மத்திய மந்திரிகளும் பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கும் ஜனாதிபதி பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் ஜனாதிபதி ranil wickremesinghe உள்ளிட்ட பல்வேறு அயல்நாட்டு தலைவர்கள் மற்றும் இந்திய பெருங்கடல் நாடுகளின் தலைவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரதமர் மோடியை வாழ்த்தினர். இந்த விழாவை முன்னிட்டு ஜனாதிபதி மாளிகை மற்றும் சுற்று வட்டாரங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஏமனின் செங்கடல் பகுதியில் ஏவுகணைகள் தாக்கியதில் 2 கப்பல்கள் தீப்பிடித்து எரிந்ததாக 2 இங்கிலாந்து கடல்சார் முகவர் அமைப்புகள் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தன. ஏடனுக்கு தென்கிழக்கே 83 கடல் மைல் தொலைவில் ஆண்டிகுவா மற்றும் பார்புடா கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் ஒன்று ஏவுகணைகளால் தாக்கப்பட்டு தீப்பிடித்ததாக பிரிட்டிஷ் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ப்ரே ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தது. பின்னர் தீ அணைக்கப்பட்டது. முன்னதாக செங்கடலுக்கு தென்கிழக்கே 80 கடல் மைல் தொலைவில் மற்றுமொரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த கப்பலின் கேப்டனிடம் இருந்து அறிக்கை கிடைத்ததாக ஐக்கிய ராச்சிய கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் பிரிவு தெரிவித்தது. கப்பல் 8.2 நொட்ஸ் வேகத்தில் ஏடன் வளைகுடாவில் தென்மேற்கு நோக்கி சென்று கொண்டிருந்த போது முன்னோக்கி ஒரு ஏவுகணையால் தாக்கப்பட்டது. இதில் கப்பலில் தீ பரவ தொடங்கியது. ஆனால் அது அணைக்கப்பட்டது என ஆம்ரே தெரிவித்தது. இரண்டாவது ஏவுகணை ஏவப்பட்ட போதிலும் கப்பலை தாக்கவில்லை. சம்பவத்தின் போது அருகில் இருந்த சிறிய படகுகளில் இருந்தவர்கள் கப்பலின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். கப்பலின் போக்கை துறைமுகத்திற்கு மாற்றி வேகத்தை அதிகரித்ததாகவும் எந்தவொரு காயமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.